ஹலோ மக்களே, நாம வரலாறுல தான் போரை பத்தி படிச்சிருக்கோம். ஆனா இப்போ நிறைய கண்ட்ரீஸ்ல வார் நடந்துட்டு இருக்கு. அதுல ஏதாவது ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி மேல நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்தினாங்கன்னா அந்த அணுகுண்டு கீழே விழுந்ததும் முதல்ல பக்கத்துல இருக்கிற எல்லா கட்டிடங்களும் நொறுங்கிடும். அதுக்கப்புறம் 2 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிற மனிதர்கள் உடனே இறந்துருவாங்க. குண்டு வெடிச்ச உடனே வெளியே வர்ற வெப்பம் சூரியனோட வெப்பத்தை விட கோடிக்கணக்கில் அதிகம். அதனால 5 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறவங்களுக்கு கூட தேர்ட் டிகிரி பர்ன்ஸ் ஏற்படும். வானத்துல பறக்கிற அணுத்துகள்கள் கூட கண்ணுல பட்டு குருடாக்கும். அணுகுண்டு விழுந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அழிவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம கதிர்வீச்சு காரணமா ரொம்ப காலத்துக்கு புற்றுநோய் மற்றும் பிறவிலேயே ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கும். வெடிப்புக்கு அப்புறம் அணுபாகங்கள் வானத்துல பரவி மழை பெய்யும் போது கீழே வரும். அது நிலத்தையும் நீரையும் நிரந்தரமா கெடுக்கும். அணுகுண்டு விழுந்த இடத்தை சுத்தி பல கிலோமீட்டருக்கு 100 வருஷத்துக்கு மேல மனிதர்கள் வாழவே முடியாது. உலகத்திலேயே மிகப்பெரிய அணுகுண்டு ரஷ்யா கிட்ட தான் இருக்கு. அது வெடிச்சா பல நாடுகள் அழிஞ்சு போகும். அணு ஆயுதங்களை நம்ம நாடு உட்பட எந்த நாடுகளும் பயன்படுத்தாத வரைக்கும் எல்லோருக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.